இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். வசனம் எபேசியர் 1:3. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்க, இங்கே பவுல் தொடங்கும் போதே தேவனை உயர்த்துகிறார். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் அடிப்படையே தேவனை புகழ்வது, நன்றி செலுத்துவது தான். பாருங்க, அவர் நமக்காக செய்த காரியங்களை நம்ம நினைத்து அவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது இல்லையா? அவரை துதித்து ஆராதிக்கிறோம். அதே போல் தான் பவுல் இங்கே அவரை துதிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, பவுல் இங்கே சொல்கிறது வெறும் பொருளாதாரமோ குடும்ப ஆசீர்வாதமோ இதை மட்டும் கிடையாது. பரலோகத்தில் உள்ள ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், அதாவது நித்தியத்திலிருந்து வரும் ஆசீர்வாதங்கள், பரிசுத்த ஆவியின் அந்த வாழ்வு இல்லையா? அவர் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்துக்கு போகும் பொழுது நமக்காக ஒரு தேற்ற வாளனை கொடுத்திருக்கிறார் இல்லையா? அவரோடு நம்ம வாழ்கின்ற அந்த வாழ்வு, கிறிஸ்துவோட நம்ம வாழ்வு அடையாளம் படுத்தி கொள்வது, சமாதானத்தோட வாழ்வது, அவருடைய நீதியில் வாழ்வது, தேவனுடைய பிள்ளை என்ற அங்கீகாரம் நம்மளுக்கு கிடைத்தது இல்லையா? இங்க கிறிஸ்துவுக்குள் என்ற வார்த்தை பாருங்க, நாம் கிறிஸ்துவின் மூலம்தான் நம்ம ஆசீர்வாதத்தை பெறுகிறோம் இல்லையா? இது ஒரு ஆவிக்குரிய அடையாளமும் ஆசீர்வாதங்களும் அனைத்தும் நம் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய ஆசீர்வாதங்கள் பரலோகத்தில் முன்கூட்டியே உறுதிப்படப்பட்டிருக்கு. தேவன் நம்மை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக செய்ததை பார்க்கிறார் இல்லையா? அதனால் நம்ம குற்ற உணர்வுலையோ குற்றப்பாட்டிலையோ வாழ வேண்டிய அவசியமே இல்லை. நான் இப்படி பண்ணிட்டேன், நான் அதை மாதிரி செய்துட்டேன், நான் இதுக்கு தகுதியே இல்லை அந்த ஆசீர்வாதத்துக்கு என்று நம்ம வாயை வைத்து சொல்லக்கூடாது. தேவன் நம்ம எதிர்காலத்தில் மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதம் வைத்திருக்காருன்றது கிடையாது. கிறிஸ்துவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர் என்று பார்க்கிறோம். எல்ஷடாய் இருக்கிறார். எல்ஷடாவாய் இருக்கிற தேவன் அவர். பாருங்க, சர்வ வல்ல தேவன். அவருடைய பிள்ளை நாம் பாவத்திலேயோ சாபத்திலேயோ வறுமையிலேயோ நஷ்டத்திலேயோ வாழ அதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா தேவன் என்றைக்கு நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நம்ம பாவத்தையும் சாபத்தையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தாரோ அன்றைக்கே நம்ம பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் இல்லையா, அவருடைய பிள்ளை என்று நம்ம அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறோம். அப்பா பிதாவை என்று அழைக்கும் புத்திகிற சுவீகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கப்பட்ட நம்ம அப்பா கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் நமக்கு தான் என்று சுதந்திரித்து கொள்ள வேண்டும்.
அப்பா கிட்ட இருக்கிற அனைத்தும் எனக்கு தான் என்று நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட ஒரு பெரிய பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குதுன்னு நம்ம வைத்துக்கொள்ளலாம் இல்லையா? அந்த அக்கௌண்ட்டில் நம்மளுக்கு பணம் இருக்குது. நம்ம தேவைக்கு நம்ம எடுத்து அதை பயன்பட்டால் அது நமக்கு என்ன வரும்? நம்மளுக்கு ஒரு சமாதானம் வரும். அதுக்கு தான் அது இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணாத அதை எடுத்து பயன்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம செலான் எழுதணும். அந்த அக்கௌண்ட்டில் நம்ம என்ன பண்ணணும்? வித்ட்ரா பண்ணணும். அப்போ நம்மளுடைய வேலை என்னென்னா சுதந்திரித்து கொள்ளுவது. நம்ம அந்த பணம் எடுத்து நம்ம தேவைக்கு நம்ம செலவழிக்கணும். அது இல்லாமல் அந்த அக்கௌண்ட்டை நம்ம யூஸ் பண்ணாமல், அந்த பணத்தை நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சு நம்ம கஷ்டத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இது. அப்போ நமக்குன்னு தேவன் ஒரு அக்கௌண்ட் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்போது நம்பிக்கையோட ஜெபத்தோட வாக்குத்தத்தங்களை நம்ம பயன்படுத்தி அதை என்ன பண்ணோம்? ஆக்டிவேட் செய்ய வேண்டும். அதை பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை நம்ம ஆக்டிவேட் செய்ய முடியும். அதுக்கு தான் நம்மளுக்கு விசுவாசம் அடிப்படை. விசுவாசத்தின் மூலம் நாம் ஜெபிக்க வேண்டும். வாக்குத்தத்தங்களை நம்ம பயன்படுத்த வேண்டும். வாக்குத்தத்தங்களை வாயில சொல்லி சொல்லி அது நம்ம மனதில் நிரம்பி பாருங்க, கண்டிப்பாக அது நடக்கும் என்று நம்ம விசுவாசித்து நாம் ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் கூறிய எல்லா அந்த பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாகிறது. சத்ரு பாருங்க, நம்ம உணர்வுகளை இது உனக்கு சாத்தியமே கிடையாது, உன் சூழ்நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது நீ அதுக்கு லாக்கியே கிடையாது, அதை நீ சுதந்திரிக்கிறதுக்கு சொல்லி பொய்யான காரியங்களை நம்ம இருதயத்தில் வைத்து பாருங்க, ஃபிசிக்கலாக நம்ம இருக்கிற சுச்சுவேஷனை நம்மளை நம்ப வைப்பான். அந்த பொய்யை நம்ம நம்பக்கூடாது. நம்ம கஷ்டத்தில் இருக்கிற இடத்துல, நஷ்டத்தில் இருக்கிற இடத்துல, நம்ம வறுமையில் இருக்கிற இடத்துல பாருங்க, அவருடைய வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி சொல்லி என் குறைவைகளை நிறைவாக்குகிற தேவன், அவர் என்னுடைய தேவைகளை சந்திக்கிற தேவன், என்னை வாளாக்காமல் தலையாக்குற தேவன், கீழாகாமல் மேலாக்குற தேவன், அநேக ஜாதிகளுக்கு என்னை கடன் கொடுக்க வைக்கிற தேவன், நான் கடன் வாங்குவது இல்லை என்று வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறது. என் அப்பாவின் வாக்குத்தத்தமெல்லாம் எனக்குரியது, நான் அதை சுதந்திரித்து கொள்ளுவேன் என்று விசுவாசத்தோட கிறிஸ்துவுக்குள் தேவன் ஏற்கனவே நம்மை எல்லாவற்றிற்கும் பூரணமாக ஆசீர்வதித்திருக்கிறார். அதை நம்பிக்கையாக எடுத்துக்கொண்டு விசுவாசத்தில் நம்ம வாழ்வில் வெளிப்படுத்த வேண்டும். ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, பரலோகத்தில் உள்ள எல்லா ஆசீர்வாதங்களினாலும் என்னை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. என் சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தாலும் என் ஆசீர்வாதம் கிறிஸ்துவுக்குள் எனக்கு உறுதியாக இருக்கிறது என்று விசுவாசித்து இயேசுவின் நாமத்தில் நான் ஜெயம் எடுப்பேன். ஆமென்.